வணக்கம். வெப்துனியா செய்திகள். ஆர்.கே.நகர் தொகுதியில் ஏப்ரல் 12ஆம் தேதி இடைத்தேர்தல், தேர்தல் கமிஷன் அறிவிப்பு. ஜெயலலிதா மர்ம மரணத்தில் நடந்ததை சொல்வேன், ஓ.பி.எஸ் அதிரடி. பொம்மை ஆட்சிக்கு ஆதரவு தரும் வெட்கம் கெட்ட அதிமுக எம்.எல்.ஏ-க்கள், கட்ஜூ முகநூலில் ஆவேசம். விரிவான செய்திகள். சென்னை ஆர்.கே.நகர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா சென்னை ஆர்.கே.நகர் தொகுதியில் 2 முறை போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அதன்பின் அவர் கடந்த டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மரணமடைந்தார். எனவே அந்த தொகுதி தற்போது காலியாக இருக்கிறது. இந்நிலையில் வருகிற ஏப்ரல் 12ஆம் தேதி ஆர்.கே.நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் கமிஷன் அறிவித்துள்ளது. அதற்கான வேட்புமனு தாக்கல் வருகிற மார்ச் மாதம் 16ஆம் தேதி தொடங்கி 23ஆம் தேதி வரை நடைபெறும் எனவும், மார்ச் 27ஆம் தேதி மனுவை திரும்ப பெறும் நாள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த தொகுதியில் யார் யாரெல்லாம் போட்டியிடுவார்கள் என்கிற எதிர்பார்ப்பு பொதுமக்கள் இடையேயும் அரசியல் விமர்சகர்களிடையேயும் எழுந்துள்ளது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் அரசியலுக்கு வந்த அவரது அண்ணன் மகள் தீபா கண்டிப்பாக நான் ஆர்.கே.நகர் தொகுதியில் போட்டியிடுவேன் என கூறியிருந்தார். அதேபோல் தங்களது இருப்பை காட்டிக்கொள்ள சசிகலா தரப்பும் ஆர்.கே.நகர் தொகுதியில் வேட்பாளரை நிறுத்தும். சசிகலா தரப்பிற்கு எதிராக களமிறங்கியுள்ள ஓ.பி.எஸ் தரப்பும் தங்கள் பலத்தை காட்ட ஆர்.கே.நகர் தொகுதியில் வேட்பாளரை நிறுத்தும். அதே நேரம் அதிமுகவில் பிளவு ஏற்பட்டிருக்கும் இந்த அரசியல் சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த துடிக்கும் திமுகவும் கண்டிப்பாக இதில் வேட்பாளரை நிறுத்தும். எனவே பல முனை போட்டிகளில் ஆர்.கே.நகர் தொகுதி இடைத்தேர்தல் களை கட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெயலலிதாவின் மரணத்தில் பல்வேறு சந்தேகங்களையும் கேள்விகளையும் ஓ.பி.எஸ் அணி எழுப்பி வருகிறது. அவரின் மரணம் தொடர்பாக சி.பி.ஐ அல்லது நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் நடத்தினர். அந்த போராட்டத்தின் போது பேசிய ஓ.பி.எஸ், ஜெயலலிதாவின் மர்ம மரணம் தொடர்பாக 1.5 கோடி தொண்டர்கள் அனைவர் மனதிலும் சந்தேகம் இருக்கிறது. நீதி விசாரணை நடத்தினால் மட்டுமே உண்மை வெளியே வரும். அதற்காக தான் இந்த போராட்டம் நடத்துகிறோம். மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து தாராளமாக சி.பி.ஐ என்னை விசாரிக்கட்டும் என முன்னாள் முதல்வர் O Panner selvam தெரிவித்துள்ளார். முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜூ அதிமுக எம்.எல்.ஏ-க்களை எதிர்த்து பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். அதில் தமிழக மக்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுத்துள்ளார். பெங்களூர் சிறையில் இருந்தபடி ஆட்சியை கட்டுப்படுத்தும் குற்றவாளியின் பொம்மை ஆட்சிக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் வெட்கம் கெட்ட எம்.எல்.ஏ-க்களுக்கு எதிராக சட்டப்பூர்வமாக அமைதி வழியில் போராட்டம் நடத்த வேண்டும். அவர்களது வீடுகள், அலுவலகங்கள் வெளியே நின்று போராடுங்கள், எதிர்ப்பை தெரிவியுங்கள். இந்த எம்.எல்.ஏ-க்கள் எங்கு போனாலும் விடாதீர்கள், அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுங்கள், அவர்கள் எந்த நிகழ்ச்சிக்கும் கூப்பிடாதீர்கள், சமூக ரீதியாக அவர்களை புறக்கணியுங்கள் என மார்க்கண்டேய கட்ஜூ பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். இத்துடன் இச்செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil.webdunia.com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.